முதல்வர் வந்து தூக்கத்தை எழுப்பி விட்டாலும் வந்து உசில் சின்னத்தை தான் சொல்வார் அப்படின்னு சொல்லி Vijay சொல்லியிருந்தாரு.
ம்
இவர் வந்து சிவப்பு கலர் சைக்கிளை போயிட்டு கடந்த காலங்களில் போட்டு அதே சின்னத்துக்கு ஓட்டு போடுவார் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இப்ப.
இல்லை இல்லை அது அது அதில் ஒரு சின்ன திருத்தம். அந்த மாதிரியான ஒரு இதில் எங்களுடைய தலைவர் அந்த சைக்கிள் பயணத்தை மேற்கொள்ளவில்லை. அதை அப்போவே வந்து எங்களுடைய தலைவர் சைட்லேருந்து ஒரு கரெக்ஷன் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த வந்து ஒரு தவறான புரிதலில் மென்ஷன் பண்ணப்பட்டது அந்த அந்த ஸ்டேஜில். அந்த மாதிரியான ஒரு சைக்கிள் பயணத்தை எங்களுடைய தலைவர் வந்து அந்த எண்ணத்தில் பண்ணல. ஏன்னா அது ஏற்கனவே ஒரு சில இடத்துல எங்கள்கிட்ட எங்கள்கிட்டயும் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய தலைவர் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, சாதாரணமாக சும்மா வந்து காலையில் ஒரு எதில் போகலான்னு நினச்சேன், அப்போ அந்த சைக்கிள் இருந்துச்சு, அந்த சைக்கிள் ஏறி பயணிச்சேன்னு சொன்னார். அதில் எந்த கருப்பு சிவப்பா எதுவும் தெரியல, எந்த வித உள்நோக்கம் இல்லாமல் போன பயணம். அதை தவறான ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் சொல்லப்பட்ட ஒரு கருத்து, அதை நாங்கள் இங்கே திருத்திக் கொள்கிறோம். அது இல்லை, அதான் இல்லை என்னப்பா இல்லை இல்லை அது வந்து அதில் என்னன்னா அதில் என்னன்னா ஒட்டுமொத்த தமிழ தமிழக மக்களும் போன தடவை சேர்ந்து தான் வாக்களிச்சோன்றதான் அதை மென்ஷன் பண்ணது. அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணதை பற்றி சொல்றீங்க. தமிழக மக்கள் அனைவரும் சேர்ந்து நீங்க எல்லாம் சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்தீங்க. அவர்கள் இன்னைக்கு எவ்வளவு மக்கள் விரோதமாக செயல்படுறாங்கன்னு சொன்னதான் இது நிறைய தவறான புரிதல் இருக்கு. அதை அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.